இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நம்ம லட்சுக்காகவேங்க. நம்ம லட்சுமா வந்து எப்பவுமே வந்து அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறதுக்காக செஸ் கிளாஸ் போய் அவங்க நாலேஜை நல்லாவே வளர்த்துக்கிட்டாங்க. அது மூலமா நிறைய காம்பினேஷன்லாம் நம்ம சொல்றதை கேட்டு அழகாக போயிட்டு அங்கே இருக்கிற எல்லா கேம்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க வந்து தோத்தாலும் ஜெயிச்சாலும் மிஸ் ஏ முறுக்குன்ற மாதிரி அவங்களுக்கு நம்ம அட்வைஸ்லாம் கொடுத்தாலும் அவங்க அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு அழகாக விளையாடிட்டு வருவாங்க. அவங்க கிட்ட நம்ம வந்து ஒரு விஷயம் கேட்டிருந்தோம், உனக்கு என்ன வேணும்னு கேட்டதுக்கு எனக்கு நல்லா சாப்பிடணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. சரி நல்லா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்சல்யூட்லி பார்பினேஷன் தாங்க நான் கூப்பிட்டு போயிருந்தேன். அம்மா வந்து கேட்டால் நான் வரலமான்னு சொல்லிட்டாங்க, ஏன்னா ரொம்ப லாங்குன்றதுனால. அதனால நானும் சுஜன் லட்சு அவங்க அப்பா மட்டும் தாங்க போயிருந்தோம். போயிட்டு அங்கே இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் நம்ம லட்சுமா திருப்தியாக சாப்பிட்டாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே மனசுக்கு நிறைவா இருந்தது. நம்ம என்னதான் கோடி கோடியா சம்பாரிச்சாலும் அது எல்லாமே நம்ம குழந்தைங்க சாப்பிட்டு சந்தோஷப்படும் போது ரொம்பவே மனசுக்கு நிறைவா இருக்குல்ல. அப்படிதாங்க எனக்கு இந்த நாள் இருந்தது. குழந்தைக்காக நாங்கள் வந்து சாப்பிடும்போது எங்க ஃபேமிலியுமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. சுஜனுமே அதை நல்லாவே என்ஜாய் பண்ணாரு. அடுத்த வாட்டி அவருமே காம்படிஷன்ல சேர்ந்துக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. நீங்க நிறைய பேர் எங்க நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து விஷ் பண்ணி சந்தோஷமா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. அப்புறம் என்ன, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அங்கேயே வந்து ஒரு பிளே ஏரியா இருந்தனால ரெண்டு பேருமே போய் செம்ம ஜாலியாக அக்காவும் தம்பியும் விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது தாங்க குழந்தைங்களோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷன்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சுதுங்க. நீங்க எப்படி உங்க குழந்தைங்க கிட்ட இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்தை பார்த்து நீங்க பெருசா சந்தோஷப்பட்டிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. அப்படி குழந்தைங்களுக்காக நீங்க என்ன பண்ணீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.